karthigai dheebam என்பது ஒளியின் வெற்றியையும் அறியாமை மீது ஞானத்தின் மேட்பையும் கொண்டாடும் புனித நாளாகும். ஆனால் இந்த திருநாளின் பின்புலத்தில் உள்ள தெய்வீக கதையை உங்களுக்காக பகிர்கிறேன். சூரபத்மன் என்னும் அசுரன் சிவபெருமானின் தீவிர பக்தியால் ஆழ்ந்த தியானத்தின் பின் சிவபெருமானிடம் அவருடைய அம்சத்தை தவிர வேறு யாராலும் தன்னை அழிக்க முடியாது என்ற வரம் வாங்கினான். அதன்பின் சூரபத்மன் தன் அதீத சக்தியை மக்கள் மற்றும் தேவர்கள் மீது காட்டினான். மக்களுக்கும் தேவர்களுக்கும் சூரபத்மன் கடும் கொடுமை செய்யத் தொடங்கினான். அவன் தனக்கு கிடைத்த வரத்தை தவறாக பயன்படுத்தி அனைவரையும் அடிமைப்படுத்தினான். தேவர்கள் தங்களின் துயரத்தை சிவபெருமானிடம் சொல்லி காப்பாற்ற வேண்டுமென கேட்டுக்கொண்டனர். சிவபெருமான் தன்னை பிரார்த்தித்த தேவர்களின் வேதனையை உணர்ந்தார். அவர் தனது மூன்றாம் கண்ணிலிருந்து 6 தெய்வீக தீப்பொறிகளை உருவாக்கினார். இந்த தீப்பொறிகள் அக்கினி மற்றும் வாயுதேவனின் மூலம் சரவண பொய்கை எனும் புனித நீரோடைக்கு கொண்டு செல்லப்பட்டன. சரவண பொய்கையில் அந்த தெய்வீக தீப்பொறிகள் 6 அழகிய குழந்தைகளாக உருவெடுத்தன. சரவண பொய்கையில் 6 கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளையும் வளர்க்கிறார்கள். பார்வதி தேவி தன் தெய்வீக அன்பால் அந்த 6 குழந்தைகளையும் தனது கரங்களில் சுமந்து ஒரே ஒளி வாய்ந்த தெய்வமாக ஒன்றிணைச்சாள். அவனே ஆறுமுகம் கொண்ட முருகப்பெருமான். பார்வதி தேவி தனது மகனான முருகனுக்கு தெய்வீக வேலை அளித்தார். அது ஒரு துன்மறை விலகும் ஆயுதமாக இருந்தது. முருகப்பெருமான் அதை ஏற்றுக்கொண்டு சுரபத்மனை வெல்வதற்கு தயாரானார். 6 நாட்கள் நீண்ட இந்த யுத்தம் எவருக்கும் சுலபமானதல்ல. முருகப்பெருமான் தனது தெய்வீக ஆற்றலால் சுரபத்மனை ஒவ்வொரு முறையும் வீழ்த்தினார். கடைசி நாளில் சுரபத்மன் மாமரமாக மாறி தப்பிக்க முயன்றான். ஆனால் முருகப்பெருமான் தனது வேலால் அந்த மாமரத்தை இரண்டாக பிளந்தார். அந்த மரத்திலிருந்து மயில் மற்றும் சேவல் தோன்றின. மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடியாகவும் முருகப்பெருமான் ஏற்றார். முருகப்பெருமான் தெய்வீக ஒளியோடு உலகை காப்பாற்றினார். கார்த்திகை தீபத்தில் கார்த்திகை பெண்களின் தெய்வீக பணி, முருகப்பெருமான் அளித்த அருள் இரண்டும் ஞானத்தின் ஒளியால் நம் வாழ்வை காக்கின்றன. விளக்குகள் அறியாமை இருளை நீக்கி நமது வாழ்க்கையில் நம்பிக்கை, சாந்தி மற்றும் தெய்வீக சக்தியை கொடுக்கின்றன. இந்த கார்த்திகை தீபத்தில் முருகப்பெருமானின் அருளும் கார்த்திகை பெண்களின் தாய்மையும் நமக்கு துணையாக இருக்கட்டும். இந்த தெய்வீக கதையை பகிர்ந்து அனைவருக்கும் கார்த்திகை தீபத்தின் அருளொளி பரவட்டும்.